மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் தற்காப்பு கலை நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். அகத்தியர் தற்காப்பு கலைக்கூடம் சிவபாரதி யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வணங்கி வரவேற்கிறேன். இன்றைய பதிவு ரொம்ப நாள் தற்காப்பு கலையை பற்றி போட்டாச்சு. இன்றைக்கி வந்து சில ஆன்மீக பதிவுகளை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி ஒரு பதிவு போடலாம்னு ஒரு எண்ணம். சில நண்பர்கள் கேட்டுக்கிட்டாங்க, கொஞ்சம் ஆன்மீகத்தை பற்றியும் சொல்லுங்கள் அப்படின்னு. ஆன்மீகத்தை பற்றி சொன்னால் அதிகமாக நம்ம சேனல் வந்து பார்க்கப்படாது, போகாது அப்படின்றக்காண்டி அதிகபட்ச தற்காப்பு கலையவே போட்டுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் ஆன்மீகம் ரொம்ப முக்கியம். ஆன்மீகத்தை பற்றி போடலாம். இன்றைக்கி வந்து தியானம் செய்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு எளிமையாக என்னால் முடிஞ்ச ஒரு விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எல்லாரும் தியானம் செஞ்சு பாருங்கள். தியானம் எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். கிழக்க நோக்கி உக்காரு, வடக்க நோக்கி உக்காரு, தெற்க நோக்கி உக்காருன்னு நிறைய சில க ரூல்ஸு நிறைய உண்டு. நான் வந்து அந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்றேன். ம் நீங்கள் வந்து உங்கள் விருப்பப்படி எந்த பக்கம் வேணாலும் திரும்பி உக்காந்துக்குங்க. ஏன்னா தியானம்ன்றது நம்ம மனசுக்குள்ளே பண்ண போகிறோம். அதனால் உங்களுடைய மனசு எந்த பக்கம் உக்காந்தா தியானம் நல்லா ந நடக்கும்னு உங்களுக்கு தோணுதோ அந்த பக்கமே உக்காந்துக்குங்க. கிழக்கு நோக்கி உக்காருன்னு தோணுச்சுன்னா கிழக்கு நோக்கி உக்காந்துக்குங்க. வடக்கு நோக்கி உக்காருன்னு தோணுச்சுன்னா வடக்கு நோக்கி உக்காந்துங்க. அந்த திசையை பார்த்து உட்கார்றது உங்கள் உங்ககிட்டயே நான் விட்டுறேன். நான் வந்து என்னுடைய சார்பாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். தியானம் என்றால் என்ன? கடவுளை நோக்கி, கடவுள்னா சிவன் தான், கடவுள்னா பிரம்மா தான், கடவுள்னா விஷ்ணு தான், கடவுள்னா விநாயகர் தான் இப்படின்னு நிறையா இருந்தாலும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருந்தாலும் அதெல்லாத்தையும் எடுத்துருங்க. அந்த உருவப்படங்கள், அந்த நாமங்கள் எதுவுமே வேண்டாம். அதாவது அதெல்லாம் செய்யுங்க. நான் சொல்கிற தியானத்துக்கு அதை செய்யாதீங்க. நான் சொல்கிற தியானத்துக்கு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். மனிதனுக்கு எப்போவுமே ஒரு பயம் இருக்கும் மனசில், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. மனிதனுக்கு எப்போவுமே ஒரு பயத்தை சுமந்துக்கிட்டே தான் நம்ம எல்லா வேலையும் செய்வோம். நீங்கள் கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், மனிதனுக்கு எப்போவுமே ஒரு பயம் இருக்கும். அது என்ன பயம் என்றால் உயிர் வாழணுன்ற பய ஆசை, உயிர் வா போயிடுமோன்ற பயம். புரியுதுங்களா? இந்த உயிர் வாழணுங்கிற ஆசையும், உயிர் போயிடுமோ, எப்போ போயிடுமோ, இப்போ போயிடுமோ, அப்புறம் போயிடுமோன்ற பயமும் தான் மனிதனை வந்து கட்டி வச்சுக்கிட்டே இருக்குது. நாம் தெய்வத்தை வணங்குறதே நம்ம உயிர் ரொம்ப நாளைக்கு இருக்கணும், நம்மளுடைய உயிர் போகவே கூடாது அப்படின்ற காரணத்துக்காக வேண்டி தான். அதை நாம் யாரும் ஒத்துக்கிற மாட்டோம், அவ்வளோ சாதாரணமாக ஒத்துக்கிற மாட்டோம். ஆனால் இதுதான் உண்மை. நம்மளுக்கு ரொம்ப நாள் இந்த உயிர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும், நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பொருளாதாரங்களும் வந்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு எண்ணம். இந்த ஒரு எண்ணத்துக்காக வேண்டி தான் எல்லா பேரும் வாழ்கிறோம். அந்த எண்ணம் இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் தியானம்ங்கிறது அந்த எண்ணம் இல்லாமல் இருக்கிறது தான். தியானம்ன்றது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், நீங்கள் பத்து மணி நேரம் தூங்கிக்கோங்க, பன்னெண்டு மணி நேரம் கூட தூங்கிக்கோங்க, அது உங்கள் விருப்பம், உங்களுடைய உடல் உழைப்பை பொறுத்து இருக்கிறது.
மீதி நேரத்தில் ஒரு பத்தே நிமிஷம் பத்தே நிமிஷம் வந்து நீங்கள் இந்த தியானத்துக்காண்டி ஒதுக்குறீங்க. இந்த பத்து நிமிஷமும் இந்த உயிர் வாழணுங்கிற பயம் இருக்கக்கூடாது, உயிர் வாழணுன்ற ஆசை இருக்கக்கூடாது, உயிர் போயிடுமோ அப்படின்ற பயம் இருக்கக்கூடாது. அதாவது ஆசையும் பயமும் இருக்கவே கூடாது. இந்த பத்தே நிமிஷம் மட்டும் ஆசையும் பயமும் இல்லாமல் நீங்கள் உக்காருங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற தியானம். நான் எவ்வளவோ தியானம் பழகியிருக்கேன், எவ்வளவோ வேதம் வேதாந்த சித்தாந்தம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தாலும் சிம்பிளாக எளிமையாக மக்களுக்கு தியானத்தை சொல்லணும்னா எனக்கு இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்ல முடியுது. அதனால் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தியானம் பண்ணி பாருங்கள். இந்த இப்போ நான் சொல்கிற ஒரு தியான முறையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு வேலையை செய்கிறதுக்கு எந்த ஒரு இந்த ஒரு டென்ஷனு, ஒரு சே இந்த வேலையை நம்ம செய்யணுமா, இதெல்லாம் வேறு இந்த மாதிரிலாம் வேறு வாழணுமா அப்படின்ற அந்த ஃபீலிங் இல்லாமல் நீங்கள் அந்த வேலையை செய்வீங்க. அன்னன்னைக்கு வேலையை திருப்தியாக செய்கிறதுக்கு இந்த தியான முறை உதவும். காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் உங்களுடைய குளிக்கிறது துவைக்கிறது எல்லாம் முடிச்சுட்டு காலையில் ஒரு பத்து நிமிஷம் ஆசை பயம் ரெண்டுமே இல்லாமல் உட்காந்துருங்க. நீங்கள் எந்த கடவுளையும் கூப்பிட வேணாம், எந்த நாமமும் சொல்ல வேணாம், ம் நாம ஜெபம் பண்ண வேணாம், கடவுளை கும்பிட வேணாம். சைவ அசைவம் சாப்பிட்றது உங்கள் விருப்பம். ஆனால் தினசரி ஒரு பத்து நிமிடம் நீங்கள் ஆசையும் பயமும் இல்லாமல் நீங்கள் உக்காந்துடுங்க. இதுதான் தியானம். நீங்கள் இந்த பத்து நிமிஷம் உக்காந்துட்டு உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மேற்கொண்டு விவரங்களுக்கு நீங்கள் என்னை தொலைபேசியில் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லைனாக்கா நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்திங்கன்னா நான் அதுக்கு தகுந்த பதிவு போடுவேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லோரும் இதை கேட்ட முடிஞ்சவங்க இந்த தியானத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் என்ன உணர்ந்தீங்கன்றதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். சிவாய திருச்சிற்றம்பலம். அகத்தியர் திருவடி போற்றி.